கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்வதை கேட்டு நாம் சிறு குழந்தையாய் மாறுவதே நல்லது. இதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொன்னார். நீ பெரிய ஞானியாக இருந்தால்தான் பரலோகத்துக்கு வர முடியும் என்று சொல்லவில்லை. பரலோக ராஜ்யம் இந்த சிறு பிள்ளையை போல இருப்பவர்களுடையது. அப்படி என்றால் சிறு பிள்ளையை போல் நடித்து கொண்டு வாழக்கூடாது. நம்முடைய மனம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருக்க வேண்டும். நமக்கு சந்தோஷம் வரும்போது சிரிப்பதும், துக்கம் வரும்போது வேதனைப்படுவதும், கபடம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். உண்மையாய் எளிமையான இருதயத்துடன் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம். கர்த்தர் உன்னதங்களில் வாசம் பண்ணுகிறவர். அல்லேலூயா. கர்த்தருக்கு நாம் மகிமையை செலுத்துவோம். கர்த்தருடைய ஊழியக்காரரே, கர்த்தரை துதியுங்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் நாம் எல்லோரும், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களே. நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டியவர்களே. அப்படி இருக்க நாம் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தரை துதித்து பாடி மகிமை செலுத்துவது நம்முடைய கடமை. அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, கர்த்தர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். கர்த்தரை பாடி நாம் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், அவர் நல்லவராய் இருக்கிறார். இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்படட்டும். கர்த்தர் நம்மை படைத்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். அவரை துதித்து மகிழ்ந்து நாம் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவது என்பது என்ன? நன்றி செலுத்துவது. நாம் நன்றி உடையவர்கள் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாய் ஸ்தோத்திர பலி செலுத்துவது இருக்கிறது. கர்த்தருக்கு நன்றி என்று சொல்வதுதான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். அப்படி என்றால் கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உமக்கு நன்றியுள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை பெற்ற நாங்கள் அதை நினைத்திருக்கிறோம் என்ற வெளிப்பாடாக இது இருக்கிறது. கர்த்தருக்கு துதி செலுத்துதல். கர்த்தருடைய நாமம் பூலோகம் எங்கும் துதிக்கப்பட வேண்டும். அதாவது சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமனம் ஆகும் வரைக்கும், அந்த இடம் வரைக்கும், கிழக்கிலிருந்து மேற்கு திசை வரைக்கும் பூமி முழுவதும் கர்த்தரை துதித்து மகிழ்ந்து கர்த்தரை துதித்து பாட வேண்டும். அது ஏன் என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலும் அவருடைய அளவற்ற கிருபையினாலும் நாம் பிழைத்திருக்கிறோம்.
இல்லை என்றால் நாம் எப்பொழுதோ, இந்த பூமி எப்பொழுதோ அழிந்து போயிருக்கும். நோவாவின் காலத்தில் ஜலப்பிரளயம் வந்தபோது நோவாயாவின் குடும்பம் காப்பாற்றப்படவில்லை என்றால் அவருடைய சந்ததிகளாக பிறந்த நாமெல்லாம் இன்று இல்லவே இல்லை. அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் எத்தனையோ ஆபத்துகளை பிறந்தது முதல் மரணமடையும் வரைக்கும் நாம் சந்தித்து அதிலிருந்து மீண்டுதான் வாழ்ந்து முடிக்கிறோம் நம் வாழ்க்கையை. அதற்கு நாம் நன்றியுடையவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்து முடிப்பது கர்த்தருடைய கிருபையே. அந்த அளவற்ற கிருபைக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். குறைகளை எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. அது நம்மால் வருவது, கர்த்தரால் அல்ல. நாம் நமக்கு வருகிற துன்பங்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் தான் அதிகம் நினைக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் நினைக்கும் பொழுது நம் மனம், அதாவது பாசிட்டிவாக என்று சொல்வார்கள், அதாவது நன்மையை நினைத்து நினைத்து நாம் பார்த்து நன்றி சொல்லும் பொழுது நம்முடைய மனம் நன்மையையே நினைக்க நினைக்க நமக்கு நடப்பதெல்லாம் நன்மையே நடக்கும். தீமையையே நினைத்து கொண்டு அதையே சிந்தித்து கொண்டு நம்முடைய சிந்தனை இருந்தால் அது நம் வாழ்க்கையை தோல்வியில் கொண்டு போய் முடித்துவிடும். அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், எப்பொழுதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் என்று. அப்படி நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவது என்றால் நன்றி என்று சொல்லுகிறோம். இன்று நாம் ஆண்டவரே எனக்கு உணவு கொடுத்திருக்கிறீர், அதற்காக நன்றி. உயிரை கொடுத்திருக்கிறீர், நன்றி. உடை கொடுத்திருக்கிறீர், நன்றி. இன்று நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். எத்தனையோ கொள்ளை நோய்கள் வருகிறது போகிறது, ஆனாலும் என்னை நீர் காப்பாற்றி வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி என்று நாம் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் சொல்ல சொல்ல நம்முடைய இருதயம் இதையெல்லாம் நினைத்து பார்த்துதான் சொல்லுகிறது. அப்படி நாம் நினைத்து பார்த்து சொல்ல சொல்ல அது என்ன ஆகும் என்றால் நம் மனம் திருப்தி அடைகிறது. அடுத்த அடி வெற்றியை நோக்கி, முன்னேற்றத்தை நோக்கி, நல்ல நினைவுகளை நோக்கி போக முற்படும். இப்படியாக நல்ல நினைவுகளை நோக்கி நம்மளுடைய நினைவுகள் போக போக நம்மளுடைய செயல்கள், அதாவது திருப்தியாய் சந்தோஷமாய் இருக்கிற ஒரு மனிதனை பார்த்து என்னப்பா செய்கிறாய் என்றால் ஒன்றுமில்லை என்று சாதாரணமாக உற்சாகமாக சந்தோஷமாக சொல்லுவான். அதே ஒரு மனிதன் மிகவும் துன்பத்தில் ஆழ் ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் பொழுது என்னப்பா செய்கிறாய் என்று கேட்டால், உனக்கென்ன அதை பற்றி, ஏன் என்னிடம் வந்து கேட்கிறாய் என்று சொல்வான் கோபமாக. ஏனென்றால் அவனுடைய துன்பம் அவ்வளவு பெரியது. நம்முடைய மனநிலையே நம்முடைய வெளிப்பாடை காட்டுகிறது, நம்மளுடைய அடுத்த அடியை எடுத்து வைக்கிறது. நம் நிலையை, நம்முடைய மனநிலையை எப்பொழுதும் நன்றி உணர்வோடு, கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறார் என்ற உணர்வோடு நாம் நடக்கும் பொழுது அதுதான் உண்மை. பொய்யாக நாம நினைத்துக் கொள்வதல்ல, உண்மைதான். இன்று வரை நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், நாம் பிழைத்திருக்கிறோம். அதை நாம் நினைத்து பார்ப்பதில்லை. ஏதாவது ஒரு தவறு, ஏதாவது ஒரு தொல்லை, கஷ்டங்கள் இருந்தால் அதையே நினைத்து கொண்டிருப்பதினால் நம் வாழ்க்கையில் அந்த பாதையிலேயே போய்விடுகிறது. நன்மையை நினைத்து உற்சாகமாக சந்தோஷமாக நம் மனதை எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு காரணம் என்ன? நாம் சந்தோஷமாய் இருக்கும்போது நன்மையை செய்வோம், நன்மையை பெற்றுக்கொள்வோம். நாம் துக்கமாய் வேதனையாகவும் புலம்பலாகவும் எப்பொழுதும் இருந்தால் அதையே நாம் நினைத்து கொண்டிருக்க நம்முடைய செயல்களும் அப்படியே வெளிப்படும். நாம் அப்படி செய்தால் நமக்கு கர்த்தர் நீதியின்படி அதே தண்டனையை தான் நமக்கு கொடுப்பார். அதனால் நமக்கு தீமை தான் வரும். அதனால் தான் எப்பொழுதும் ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும் என்று சொல்வது. நாம் தினந்தோறும் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தும் பொழுது நாம் நல்ல மனதுடையவர்களாக நம் மனநிலை ஆரோக்கியம் அடைகிறது. நம் நன்மைக்காக தான் கர்த்தர் எல்லாவற்றையும் எப்பொழுதும் செய்கிறார். அதை நாம் புரிந்து கொள்வதில்லை. கர்த்தர் சொல்வது எல்லாம் அவருடைய நன்மைக்கல்ல. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றப் போவது இல்லை. அவரை நாம் பாதுகாக்க தேவையில்லை. அவருக்கு நாம் உதவி செய்ய தேவையில்லை. கர்த்தருக்கு வேலை செய்வது கூட நாம் நம்முடைய நம்மை போன்ற மனிதர்களுக்கு தான் ஊழியம் செய்கிறோம். நம்மை போன்ற நம்முடைய அன்பான சகோதர சகோதரிகள், நம்மை போன்ற மனிதர்கள், அவர்களும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்திற்கு வர வேண்டும் என்று அவர்களை காக்கும் பொருட்டே ஊழியமும் செய்கிறோம். கர்த்தரை காப்பாற்ற நாம் ஊழியம் செய்யவில்லை. அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்கிறோம். ஆனால் கர்த்தரை காப்பாற்ற அல்ல, நம்மை போன்ற மனிதர்களை காப்பாற்ற. நாம் எப்பொழுதும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் அவர் சொல்லுகிற எல்லா காரியங்களும் நம்முடைய நன்மைக்கே, கர்த்தரை காப்பாற்ற அல்ல. அந்த உணர்வு நமக்கு வந்து விட்டால் போதும், ஒழுங்காக நாம் கீழ்ப்படிந்து நடக்க தொடங்குவோம். அதை புரிந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். அவர் மிகவும் பெரியவராய் இருக்கிறார், அவர் நல்லவராய் இருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். எப்பொழுதும் நன்றி செலுத்துவோம், ஓயாமல் நன்றி செலுத்துவோம். உலகம் முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும், கிழக்கிலிருந்து மேற்கு வரை உள்ள எல்லா தேசங்களில் இருக்கிற எல்லா மனிதர்களும் கர்த்தரை துதித்து பாடுவார்களாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தர் எல்லா ஜாதிகளின் மேலும் உயர்ந்தவர். உலகெங்கும் இருக்கிற எல்லா இனத்து ஜனங்களுக்கும் கர்த்தர் உயர்ந்தவராயிருக்கிறார். கர்த்தருடைய மகிமை வானங்களுக்கும் மேலானது, அது மிகவும் உயர்ந்தது. கர்த்தருடைய புகழ்ச்சி வானங்களுக்கும் மேலானது, அது மிக மிக உயர்ந்தது.
அவர் அந்த அளவுக்கு கர்த்தர் அவருடைய செயல்கள் எல்லாவற்றையும் நாம் நினைத்து நினைத்து பார்த்து புகழ்ச்சியை நாம் செய்ய தொடங்கினால், அவரை மகிமைப்படுத்த தொடங்கினால் நம்மால் ஓய்ந்திருக்கவே முடியாது. சொல்லிக்கொண்டே இருக்கலாம், அதற்கு முடிவே இல்லை. அந்த அளவுக்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். அதை நாம் இந்த உலகத்தில் கவனித்து பார்க்க தவறுகிறோம். அதை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை விளங்கும். அது மகா உயர்ந்தது, உன்னதமானது என்று வானங்களுக்கும் மேலாக கர்த்தருடைய மகிமை இருக்கிறது, கர்த்தருடைய புகழ்ச்சி இருக்கிறது என்று பொருள். உன்னதங்களில் நம்முடைய கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். பரலோகத்தில் நம்முடைய பிதாவாகிய தேவன் இருக்கிற ஸ்தலம் உன்னதமான ஸ்தலம். உன்னதம் என்று சொல்லும் போது மிகவும் உயர்ந்தது என்று பொருள். அப்படி உன்னதங்களில் கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். அவருக்கு சமமானவர் யார்? அவருக்கு சமமானவர் யாரும் இல்லை. பிதாவுக்கு குமாரன் சமமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரும் சமமானவரே. மற்றபடி அவர் ஒருவரே. இந்த திரித்துவம் என்பது ஒருவரை குறிக்கிறது. பிதாவாகிய தேவன்தான் குமாரன், பிதாவாகிய தேவன்தான் பரிசுத்த ஆவியானவர். திரித்துவ தேவனாய் இருக்கிறார். மூவராய் இருக்கிறார்கள், ஒன்றாகவும் இருக்கிறார். அது கர்த்தருடைய அது உன்னதமான ஒரு தன்மை. அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது, முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது, ஓரளவு நிதானிக்கலாம். அப்படி இருக்க அது ரகசியம், மறைக்கப்பட்டிருக்கிறது. சரி, அப்படி இருக்க அவர் ஒருவரே என்று நம் மனதில் நிர்ணயித்துக் கொள்வோம். அவரை தவிர வேறு யாரும், வேறு பிதாவாகிய தேவனுக்கு சமமானவர் ஒருவரும் இல்லை. பிதாவாக இருப்பார், குமாரனாக இருப்பார், பரிசுத்த ஆவியாக இருப்பார். அவர் ஒருவர் தான். அவரை தவிர, உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற அவரை தவிர வேறு யாரும் அவருக்கு சமமானவர் இல்லை, எந்த உலகத்திலும் இல்லை. இதுதான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நம்முடைய தேவன், பிதாவாகிய தேவன் உன்னதங்களில் இருந்து வானத்திலும் பூமியிலும் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக தம்மை தானே தாழ்த்துகிறார். அவர் வானத்தையும் பூமியையும் பார்ப்பதே அவருக்கு தாழ்மையான காரியம். அவர் மகா உன்னதமானவர். அவர் போய் இந்த பூமியையும் வானத்தையும் இங்க என்ன நடக்கிறது, இங்க என்ன நடக்கிறது என்று பார்க்கிறார். அது எவ்வளவு பெரிய காரியம். அற்பமான மனிதர்கள் நாம். நம்மால் ஒரு எழும்பி குதிக்க சொன்னால் ஒரு அடி இரண்டு அடி தூரம் கூட நம்மால் குதிக்க முடியாது. நம்முடைய பலன் அவ்வளவுதான். இரண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக நிற்க முடியாது, ஒரு மணி நேரம் கூட நிற்க முடியாது. காலை வலிக்கும். எங்கேயாவது சற்று உட்கார்ந்தால் போதும் என்று இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பலவீனமான மனித பிறவி நாம். நாம் எதற்கு பெருமைப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இதெல்லாம் தேவையில்லை. அதிக துன்பமும் தேவையில்லை, அதிகமான மேன்மை பாராட்டலும் தேவையில்லை, பெருமையும் தேவையில்லை. நாம் அற்பமானவர்கள், மிகவும் சிறியவர்கள். அதை புரிந்து கொண்டால் போதும், நம் வாழ்க்கை சுலபமாகும். துன்பம் வந்தாலும் நாமே சிறியவர்கள், நமக்கு வர்ற துன்பமும் சிறியது என்று நினைக்க வேண்டும். நமக்கு ஒரு உயர்வு வந்தாலும் நாம் மிகவும் பெரிய, கர்த்தர் கொடுத்திருக்கிறார் உயர்வை, அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளலாம். மேன்மை பாராட்டக்கூடாது. ஏனென்றால் உயர்வை கொடுத்தவரும் அவர்தான், நினைத்தால் அவரால் எடுக்கவும் முடியும். நாம் திமிராக நடந்தால் அவர் எடுத்து விடுவார். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பெருமை, திமிர், கர்வம், அகம்பாவம் இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தாழ்மையோடு சிறு குழந்தையை போல, சிறு குழந்தைக்கு பால் கொடுத்தால் அது பாலை குடிக்கும், சாக்லேட் கொடுத்தால் அதை சாப்பிடும், கேக் கொடுத்தால் அதை ஆசையாக சாப்பிடும். நமக்கு கிடைத்ததில் சந்தோஷப்பட்டுக்கொள்ளும். அது போல நாம் சாப்பிட சொல்லும் போது சாப்பாடு பிடிக்கவில்லை என்றாலும் வேண்டாம் வெறுப்பாக பயந்து கொண்டு சாப்பிடும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்வதை கேட்டு நாம் சிறு குழந்தையாய் மாறுவதே நல்லது. இதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொன்னார். நீ பெரிய ஞானியாக இருந்தால்தான் பரலோகத்துக்கு வர முடியும் என்று சொல்லவில்லை. பரலோக ராஜ்யம் இந்த சிறு பிள்ளையை போல இருப்பவர்களுடையது. அப்படி என்றால் சிறு பிள்ளையை போல் நடித்து கொண்டு வாழக்கூடாது. நம்முடைய மனம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருக்க வேண்டும். நமக்கு சந்தோஷம் வரும்போது சிரிப்பதும், துக்கம் வரும்போது வேதனைப்படுவதும், கபடம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். உண்மையாய் எளிமையான இருதயத்துடன், இன்னசென்ட் என்று சொல்வார்கள், வெகுளி என்று சொல்வார்கள், அது போல நாம் இருக்க வேண்டும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லி அதற்கு மேல் எது வந்தாலும் வரட்டும் போய் என்று போய்விட வேண்டும். வஞ்சகமாக இருப்பது, ஆஹ் தீமையான திட்டங்கள் திட்டமிட்டு திட்டமிட்டு வாழ்க்கை வாழக்கூடாது. ஒரு வேலை செய்யும் போது திட்டமிட்டு செய்யலாம், வாழ்க்கையில் திட்டமிடக்கூடாது. இதை இப்படி செய்ய வேண்டும், அவர்களை அப்படி கவிழ்க்க வேண்டும், இவர்களை இப்படிதான் பேச வேண்டும், இவர்களோடு இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டெல்லாம் இருக்கக்கூடாது. மனதில் என்ன சொல்லுகிறதோ அதை உண்மையாக சொல்லி உண்மையாய் தெளிவாய் குழந்தையை போல இருந்து விட வேண்டும். என்ன மனதில் தோன்றுகிறதோ அதை பேசிவிட வேண்டும். அதுதான் நல்லது. கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுடைய தேவனாய் இருக்கிறார். பரலோகராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து விடுகிறார். கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து விடுகிறார். எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி விடுகிறார். எளியவனாய் இருக்கிற ஒரு மனிதன், எளிமையான மனமுடையவர்கள், கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழ்கிறவர்கள். அவர்கள் பணக்காரர்களாகவும் இருக்கலாம், ஏழையாகவும் இருக்கலாம்.
பேராசைப்படாமல், பயங்கரமான வாழ்க்கையில் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று பலவிதமான திட்டமிட்டு கொண்டு பெரிய சாதனை செய்ய வேண்டும் என்று வாழ்க்கையின் வஞ்சகங்களை எல்லாம் செய்து கொண்டு திரியாமல் இருப்பவர்களே எளியவர்கள். மனம் எளிமையா இருக்க வேண்டும். அதாவது ஏழையாக இருப்பவர்களிடத்தில் திடீரென்று போய் அதிகமான ஒரு பணத்தை கொடுத்தால் கூட சிலர் வாங்க மாட்டார்கள். நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்கள், மிகவும் கஷ்டப்படுகிறீர்கள், இந்த பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், இல்லை அம்மா, நாங்கள் உழைக்கவில்லை, நாங்கள் உழைத்து நான் நீங்கள் சும்மா கொடுப்பதை நான் எப்படி வாங்குவது என்று சொல்வார்கள். அதுதான் எளிமையான மனம். அதாவது அடுத்தவருடைய உழைப்பை திருடக்கூடாது, அடுத்தவருக்கு துன்பம் கொடுக்க கூடாது, நம் உழைப்பில் நாம் வாழ வேண்டும், நமக்கு இருப்பது போதும், கர்த்தர் நம்மை காப்பார் என்று இருப்பவர்களே எளியவர்கள். அப்படிப்பட்ட மனமுடையவர் குப்பையிலிருந்து கர்த்தர் உயர்த்துகிறார். எளியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். எளியவர்களும் சிறியவர்களும் புழுதியில் கிடந்தாலும் குப்பையில் கிடந்தாலும் நிச்சயம் கர்த்தர் அவர்களை உயர்த்துவார். அவர்களுடைய நல்ல மனதை கர்த்தர் பார்த்து தெளிந்த சிறு குழந்தையை போன்ற மனமுடையவர்களாய் இருந்தால் அவர்களை கர்த்தர் உயர்த்துவார். எவ்வளவுதான் ஏழையாக இருந்தாலும் சில பேர் வஞ்சக எண்ணம் உடையவர்களாய் இருப்பார்கள். ஏழைகள் எல்லோரும் எளியவர்கள் அல்ல. ஏழைகளில் பயங்கரமான மோசமான குணமுடையவர்களும் உண்டு, பணக்காரர்களிலும் உண்டு. ஏழை பணக்காரர் என்று வித்தியாசம் இல்லை குணத்திற்கு. குணத்தில் மோசமானவர்களாக, வஞ்சக எண்ணம் உள்ளவர்களாக, அடுத்தவர்களுக்கு தீமை செய்ய நினைக்கிறவர்கள், அடுத்தவர்களை கொள்ளையடித்து வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஜனங்கள் இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் இந்த எளியவர்கள் சிறியவர்கள் என்ற கணக்கில் வரமாட்டார்கள். கர்த்தர் அவர்களை உயர்த்தவும் மாட்டார். மனம் எளிமையான மனமாய் இருக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்கிற மனம், ஏழ்மையான சிறுமை, தாழ்த்தப்பட்ட இருதயம் கர்த்தர் விரும்புகிற காரியமாய் இருக்கிறது. அப்படி சிறுமையும் எளிமையுமான மனிதனை கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் அதிகாரிகளோடும் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுவார். மிகவும் உயர்த்தி வைப்பார் கர்த்தர். ராஜாக்களோடும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருக்கு பிரியமான மனிதர்கள், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் இருப்பார்கள். அவர்களோடு கர்த்தர் நம்மை உட்கார வைப்பாராம். நாம் எளிமையானவர்களாய் சிறியவர்களாய் இருந்தால், பெருமை இல்லாமல், சுயநலம் இல்லாமல், குழந்தையை போன்ற மனமுடையவர்களாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நிம்மதியாய் இருக்க தெரிந்தவர்களாய் இருந்தால் கர்த்தர் நம்மை அது போல உயர்த்தி வைப்பார். அதுவே நற்குணமாய் இருக்கிறது. ஆவியின் கனிகளில் நிரம்பி இருக்கிற வாழ்க்கையா இருக்கிறது. குழந்தை பெறாத பெண்களை, குழந்தை இல்லாத பெண்களை கூட கர்த்தர் குழந்தையை கொடுத்து சந்தோஷமாக வாழ செய்கிறார். கர்த்தர் குழந்தையை கொடுப்பது அவர்தான். அன்னாள் அம்மாவுக்கு சாமுவேல் ஐயாவை குழந்தையாக கர்த்தர் கொடுத்தார். அவர்கள் குழந்தை இல்லை என்று கர்த்தரிடத்தில் வந்து ஜெபித்த போது கொடுத்தார். அதுபோல ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கிறது, ஒரு குடும்பம் தழைக்கிறது என்றால் அந்த ஆசீர்வாதம் கர்த்தரிடத்திலிருந்து தான் வருகிறது, நம்மால் அல்ல. அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரே பிள்ளை பெறாத கர்ப்பத்தை கூட பெற வைக்க வல்லவராயிருக்கிறார். சாராள் அம்மாவுக்கு தொண்ணூறு வயதில் குழந்தையை கொடுத்தார். ரெபேக்கா அம்மாவுக்கு அறுபது வயதில் குழந்தையை கொடுத்தார். கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் தலைமுறைகளை காக்கிறவர், வம்சத்தை விருத்தியாக்குவார், நன்மைகளை செய்வார். அவருக்கு பிரியமானவர்களாய் நம் இருதயத்தை தாழ்த்தி எளிமையும் சிறுமையுமானவர்களாய் நாம் மாறுவோம். எளிமை சிறுமை என்றால் ஏழ்மை அல்ல, நம்முடைய மனநிலையை குறிக்கிறது, பொருளாதாரத்தின்படி அல்ல. நாம் எவ்வளவு பணக்காரர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதில் கோடீஸ்வரனாக இருக்கலாம், தவறில்லை. ஆனால் நம்மளுடைய மனம் எளிமையா இருக்க வேண்டும், சிறுமையா இருக்க வேண்டும். யாராவது வந்து பேசினால் நாம் மதித்து பேச தெரிந்திருக்க வேண்டும். என்னிடம் வந்து இவன் பேசுவதா, நான் போய் பேச மாட்டேன் என்றால் அவன் ஏழையாக இருந்தாலும் கூட கர்வம் பிடித்தவன். அது அல்ல, அப்படி அல்ல. யாரும் பழகக்கூடிய அளவுக்கு நாம் எளிமையானவர்களாக, மனம் எளிமையானவர்களாக, அடுத்தவர்களிடத்தில் அன்போடு பேச பழகக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கர்வம், பெருமை இருக்கக்கூடாது. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.